ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. போன எபிசோடு பார்த்துட்டு இந்த எபிசோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மனம் உங்களுக்கு பிடிக்குதுன்னு தான் நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக், ஒரு ஷேர், கமெண்ட் தட்டி விட்டு இந்த வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹீரோட ஆறாவில் ஒரு இலை ரெண்டாக கட்டாகுது. அப்படியே பார்த்தா அங்கிட்டு முடி கட்டாயி உழுவுது. போதுமா அப்படின்னு ஹீரோ கேட்குறான். அவரும் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ ஹீரோ அவரை பார்த்து சொல்கிறான், கிராண்ட்பா இது போதுமா, நீங்கள் என்னை அப்செட் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ அவரை பார்த்து அப்பாவே பார்த்துக்கிட்டு இருக்கான். டேய் என்னடா சொன்னேன், கிராண்ட்பாவா உன்னை அப்படின்னு சொல்லும் போதே இந்த பாய் ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அந்த பாய் ஆள்கிட்ட பேத்தி வந்துடுறாங்க. பேத்தி வந்தோடனே கிராண்ட்பா அமைதியாகிறாரு. அமைதியானோடனே அவங்களோட சீடைங்க வந்துடுறாங்க. மறுதிருப்பியும் ஹீரோயினை பார்த்து எல்லாம் திரைச்சி போய் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ டக்குன்னு அவன் போட்டு அந்த சட்டையை எடுத்து, இந்தா இந்த சட்டையை நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லணும். பிரதர் பிரதர் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும் போது ஹீரோவும் வெக்கப்பட அந்த பொண்ணு வெக்கப்பட நம்ம கிராண்ட்பா ரெண்டு இருமை இரும்ப, ஏப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா எனக்கு ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு அவர் சமாளிக்க நம்ம ஹீரோ கடுப்பாவ இப்படியே அங்கே கதை ஓடிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோவையும் ஹீரோயினையும் பார்த்து சொல்கிறாரு, உங்களோட ரிலேஷன்ஷிப் அன்பிரேக்கபுளாக இருக்குது, யாராலையும் உங்களை பிரிக்க முடியாது, அது கடவுளை நினச்சாலும் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும் போதே அங்கிட்டு எதை சத்தம் கேட்குது. ஆமாம் அங்கிட்டு என்ன சத்தம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ அந்த கரெக்டு பண்ணு, கிராண்ட்பா கிராண்ட்பா உங்களோட மொத்த சத்தையை கொண்டு இவனோட சண்டை போடுறீங்களே பிரதர் ஊஜிங்க என்ன ஆகுறது, உங்களை நான் சும்மா விட மாட்டேன் அடுத்த வாட்டி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போதே நிறுத்து நிறுத்து, நான் அவனோட அவ்வளோ இன்ட்ரெஸ்டெல்லாம் சண்டை போடல, நீ என்ன இவ்வளோ அரகாண்டான கேளாக இருக்க, நீ அவன் பக்கமே நின்று பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆமாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். சரி அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உனக்கு அந்த விஷயம் தெரியும் தானே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் எனக்கு தெரியும். என்ன தெரியும் அப்படின்னு கேட்கும்போது உன்னோட மெரிடியன் பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்னோட மெரிடியன் பிளாக் ஆயிடுச்சு, அவனோட இறப்புக்கு அப்புறம் அது யாராலையுமே திறக்க முடியாது, ஏன்னா அவனால் மட்டும்தான் அதை சரிப்படுத்த முடியும், இது கடவுளோட ஆசீர்வாதம்னு நினைக்கிறேன், அவன்தான் வந்து உன்னோட மெரிடியன் பிளாக்கேஜை கரெக்டாக க்யூர் பண்ணியிருக்கான், இது நம்ப முடியலைனாலும் இது ஒரு அதிசயம்தான், இது எழுதி வைக்கப்பட்டது தான் அப்படின்னு அந்த வயசான சொல்லிகிட்டு இருக்காரு. அப்படி சொல்லிட்டு டேய் உன்னோட கையை கொஞ்சம் முன்னாடி நீட்டுறா, ஆ எஸ்ஸு இந்தா நீட்டுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கையை முன்னாடி நீட்டுறான். அவரோட கையிலேருந்து ஒரு பவர் மட்டும் இருக்குது, அதை அப்படியே ஹீரோவுக்கு அனுப்புனார். அது பார்த்தோன்னே ஹீரோ, இது இது அந்த டெக்னிக் தானே, இது எப்படி நீங்கள் உடனே எனக்கு எடுத்து கொடுத்தீங்க, இந்த டெக்னிக் நான் உடனே கல்டிவேஷன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே அதை கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த மொத்த டெக்னிக்கையும் கற்றுக்கிட்டு அப்படியே ஒளிருது ஹீரோவோட உடம்பு. பிரதர் பிரதர் என்ன அதுக்குள்ளேயும் இவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறிட்டார், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்காரா அப்படின்னு அந்த பொண்ணு ஹீரோவை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. அங்கே வந்தாங்களே கையாளுங்க, அவங்கெல்லாம் வாயை திறந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது இவ்வளோ பெரிய பவரா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க வாயை திறந்த வாயை மூடாமல். போதும் போதும் நிறுத்து, எனக்கு இது மட்டும் ஒரு பவர்ஃபுல்லான மேனை தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோசி பொண்ணு வந்தது. ஆமாம் பிரதர் ஊஜின் இந்த பொண்ணு யார் அப்படின்னு ஹீரோ பார்த்து கடுப்பாக கேட்டுக்கிட்டு இருக்கு அந்த பொண்ணு. அந்த பையன் பொண்ணு அப்படியே முறைச்சிக்கிட்டு இவங்கள பார்த்தா எனக்கு ஏதோ டிஃப்ரெண்ட்டாக தெரியுதுன்னு சொல்லும்போது அந்த பொண்ணு முடிய கையில் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் ஒன்றுமே பேச முடியாம வாயை திறந்து மூடிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த பொண்ணு, நீங்கள் தான் அந்த ஞானியாக இருக்கணும், என்னோடய ஹீரோ என்னோடய பிரதரை காப்பாற்றினது நீங்கள் தானே அப்படின்னு பொசுக்குன்னு சொல்லும் போது ரெண்டு பேரும் ஆணு வாயத்தை வந்து பார்த்துட்டு இருக்குங்க, என்னடா சொல்லுது இந்த பொண்ணு அப்படின்னு. அந்த பொண்ணோட கையை பிடிச்சி குலுக்கிக்கிட்டு, என்னோட பேர் பையன், உங்களோட பேர் என்ன? என்னோட பேர் தான் தி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுது அந்த பொண்ணு. நல்லா இருக்க பேர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த பையன் பொண்ணு அந்த ரோஸு பொண்ணை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கு, பிரதருக்கு யங்கான பொண்ணுங்களை தான் ரொம்ப பிடிக்கும், உங்களை மட்டும் கொஞ்சம் வயசாக மட்டும் இருக்கவங்கள ரொம்ப பிடிக்காது அப்படின்னு சொல்லிடுது. நான் ரொம்ப அழகாகவும் யங்காகவும் இருக்கிறதுனால பிரதருக்கு மேட்சிங்கான பொண்ணு நானாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ரோசி பொண்ணு சரியான கடுப்பாகிட்டு இருக்கு. அடியே உன்னை சும்மா விட மாட்டேன்டி, மூவாயிரம் டைமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், என்ன ஓல்டு கேர்ள் நான் சொல்கிறேன், நான் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் தெரியுமா, இப்போ விட்டாலே உன்னை கடிச்சு துப்பி மென்று வி விழுங்கிருவேன் பார்த்துக்க பொண்ணு சரியான கடுப்பாகிட்டு இருக்கு அந்த ரோசி பொண்ணு. நம்ம ஹீரோ அவங்க ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கான். நம்ம செகண்ட் ஹீரோனியும் ஆமாம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணு அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவர் சரி உங்கள் சண்டையெல்லாம் முடிஞ்சிட்டா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் எங்கள் சண்டையெல்லாம் முடிஞ்சிச்சு, அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் அந்த பக்கம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்கிறாரு அவர். உங்களுக்கு யாருக்கும் அந்த ஆறா ஃபீல் ஆகலையா, நீங்கள் அதை கவனிக்கலையா, இந்த காட்டில் வேறு யாரோ இருக்கிற மட்டும் தெரியுது அப்படின்னு அந்த வயசானவர் சொல்லிகிட்டு இருக்காரு. ஒரு பவர்ஃபுல்லான ஆறாவோட அங்கே நிறைய பேர் நடந்து வர மட்டும் தெரியுது. நம்ம ஹீரோ ஹீரோயின்லாம் நிற்கிற பக்கம் தான் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்பா இங்கே பாருப்பா நம்மளை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வேடிக்கையாக இருக்காங்க அப்படின்னு ஒருத்தன் அப்படி சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். அவன் வந்து பீஸ்ட் கிளான்லேருந்து வந்திருக்கான். ஓ பீஸ்ட் கிளான்லேருந்து ஆள் வர ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு அந்த வயசானவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆஹாஹாஹா இங்கே பாருங்க இந்த கிழட்டு பையன் ஜூனியரு இவன் வந்து எங்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கானா, எங்கள் கிராண்ட்மா சொன்னது சரியாக தான் போச்சு, இதுலேருந்து வெளில வர முடியாது, ஆனால் உள்ளே போயிடலாம் இந்த காட்டுக்குள்ளே இருந்து அப்படின்னு எங்கள் கிராண்ட்மா சொன்னாங்க. அதே மாட்டோம் உள்ளே இருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோமே, இதை போய் எங்கள் கிராண்ட்மாட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்கிட்டு நிற்கிறவங்கெல்லாம் சரியான கடுப்பாகிட்டு இருக்காங்க. டேய் யார்கிட்ட என்ன பேசுகிற அப்படின்னு அவங்க போகும்போது ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு அவர் ஸ்டாப் பண்ணுறாரு. ஆமாம் நீங்கள் இந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டை கலந்துக்க தான் வந்துருக்கீங்களா அப்படின்னு அவங்கள பார்த்து கேட்கும்போது, டே பேஸ்டர்ட் you, நீ என்னை பார்த்து கேட்குறியா, நீலாம் ஒரு கீழ்த்தண்டா, ஒன்னெல்லாம் நீ எவ்வளோ பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு இருக்க. கிராண்ட் மாஸ்டர் நீங்கள் வந்து அப்போ பெரிய ஆளாக இருந்திருக்கலாம், அந்த சென் ஊஜின்னு இருக்கானே அவனை கூட நீங்கள் அடித்து பற்றிருக்கலாம், ஆனால் இப்போ நீங்கள் அவ்வளோ பவர்ஃபுல் கிடையாது, அவனை மட்டும் போய் மலையில் ஒளிஞ்சிக்கிறதா அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, எங்களை மட்டும் பெரிய வாரியராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். டேய் தம்பி வார்த்தையை பார்த்து பேசுகிறா, அப்புறம் உனக்கு பெரிய விளைவு இருக்குது அப்படின்னு சொல்லும் போது நம்ம கீரை வில்லத்தனமாக சிரிச்சுக்கிட்டு, என்னது நான் போய் மவுண்டனில் ஒளிஞ்சிக்கிட்டேனா, டேய் என்ன உனக்கு ஞாபகம் இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கே பேசிக்கிட்டு இருக்கான். அந்த வில்லத்தனமான சிரிப்பு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்து டே வானு உனக்கு சரியான வாங்க வாங்க போகிறேன்டா ஒரு நாள் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு வெளில வந்துகிட்டு இருக்கான். அப்போ அந்த பெரியவர் நினச்சிக்கிறாரு, சாணி எடுத்து சேத்துல முக்கி அடித்த மட்டும்லாம் அவங்க மூஞ்செல்லாம் வச்சுருக்காங்க, யா ஐயா இதை பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்கியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவங்களாம் டேய் ஊ ஊ ஊ சார் ஊஜின்னு லே ஊஜின்னு வந்துட்டான்டா டேய் லேய் வானு சரி வா, நம்ம இப்போ ஒரு சின்னதாக ஒரு டெஸ்ட் எடுக்க போகிறோம், அதனால் நம்ம ரெண்டு பேரும் சின்னதாக ஒரு சண்டை போட்டுக்கலாமா? ஏய் என்னை பற்றி என்ன நினைக்கிற நீ அப்படின்னு அவன் கேட்குறான். ஹீரோ அப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போது பக்கத்தில் இருக்கவன் சொல்கிறான், சார் நான் ஏதோ கேள்விப்பட்டேன், அவன் மறுதிருப்பி உயிரோட திரும்பி வந்தோடனே பெரிய செட்டில் இருக்கவங்க எல்லாம் அவன் சீக்கிரமே போட்டு தள்ளிட்டானா அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு காதில் வந்து அவன் ஊதிக்கிட்டு இருக்கான். அவன் சரியான கடுப்பாகிட்டு இருக்கான். ஐயோ நம்மளுக்கு இப்போ ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கே, அங்கே போய் ஆகணுமே அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மியூ செட்டில் வேறு நம்ம போய் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ இப்போ பொழைச்சிக்கிட்ட உனக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன், அதனால் எனக்கு இப்போ உன்னோட சண்டை போடுறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிட்டு இருக்கான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோன்னு நினைக்கிறான், இவன் பைத்தியக்காரன் ஏதோ காரணம்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கான். இரு இது அவனை நம்ம கடந்து வந்ததுக்கப்புறம் ஏன் நம்மளுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் இருக்குது அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். யோசிச்சுக்கிட்டே ஹீரோ கடுப்பா, டே ஒரு நிமிஷம் நில்றா, உன்னோட இடுப்பில் அது ஜியான் மணி தானே, என்ன சொல்கிற எனக்கு புரியலை. ஓ உன்னோட இடுப்பில் இருக்க அது என்னதுரா? ஓ இந்த மணியை கேட்குறியா, இது உனக்கு எதுக்கு? அது ஒழுங்காக சொல்லிவிடு, அது எங்கேருந்து எடுத்த, ஒழுங்கு மரியாதை சொல்கிறா அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ சரியான கடுப்பாயிட்டு இருக்கான். யோசிச்சு பார்க்குறான், இந்த சின்ன பையனுக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி கடுப்பாயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும் போது, ஏ எங்கள் அக்கா சின்ன என்னடா பண்ண, அவங்களோட பொருளை உன்ட்ட எப்படா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, ஓ இதெல்லாம் கேட்குறியா, உங்கள் அக்காவோட ஜின்னு பொருள்லாம் என்கிட்ட இருக்குண்ணா, உங்கள் அக்காவை நான் என்ன பண்ணியிருப்பேன் நீ யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ சார் என்ன கடுப்பாயிட்டு இருக்கான். டேய் அவனை பாருங்கடா, அவன் உடம்புலேருந்து ரெண்டு ஆரம் வருதுடா, அதுவும் தண்டரு அதுக்கப்புறம் பிளாக் ஆரம் வருதுடா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, அவன் எப்பட்றா இந்த ரெண்டு ஆரமும் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கான் ரெண்டு பவரையும் அப்படின்னு அவங்க ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டேய் அது எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட ஒரு விஷயம்டா, ஒழுங்கு முறைதே உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் அப்படி உண்மையை சொல்லலை இன்றைக்கி உங்களை இங்கேயே கொண்டு விடுவேன்டா அப்படின்னு ஹீரோ தன்னோட எனர்ஜியை பவர்ஃபுல்லாக ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். பவர்ஃபுல்லான ஆறா வெளில வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அவன் சொல்கிறான், ஏய் அங்கே பாரு, அந்த சின்ன பையலை பார்த்து நம்ம பயப்படுறதா, நம்மளோட சீல்டு கிளான்றா, நம்மளோட சீல்டை பார்த்து அவனை பார்த்து நம்ம பயப்படுறதா, நம்ம சீல்டு தாண்டா பெருசு அப்படின்னு அந்த லீடர் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவனோட பேர் வானு, இவன் சரியான வாங்க வாங்குவான், அப்புறம் பார்த்துக்கலாம். ஐயோ இந்த சின்ன உலகத்தில் நான் அதுக்குள்ளேயும் சாவ போறேன்னா அந்த ஊஜினி இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருப்பான்னு எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இவ்வளோ ஒரு இன்டென்ஸான கில்லிங் ஆறாவா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஆமாம் அவரோட உடம்புல எதுக்கு இவ்வளோ ஆறா வருது அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கும்போது, அதெல்லாம் உனக்கு புரியாதுமா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்ன அது இதெல்லாம் எனக்கு புரியாதா, டூ not வேஸ்ட்டா, ஏய் கிழட்டு பையல அப்படின்னு அந்த பொண்ணு கடுப்பாயிட்டு இருக்கு. ஆமாம் நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லும் போது, அவன் இப்போ ஒரு பவர்ஃபுல்லான பீயிங்காக மாறிட்டு இருக்காமா அப்படின்னு சொல்லும் போது, என்னது என்னோட ஹஸ்பண்ட், என்னோட வருங்கால ஹஸ்பண்ட் இவ்வளோ பவர்ஃபுல்லாக மாறிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு அந்த பொண்ணு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதோட கிராண்ட் டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிறதுக்கு இவ்வளோ பவர்ஃபுல்லாலாம் ஆள் இருந்தால் நல்லா தான் இருக்கும், அவனோட டீம்மேட்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுக்கோங்கப்பா அப்படின்னு அந்த கிழவர் சொல்லும் போது, ஏய் நானும் இந்த கிராண்ட் டோர்னமெண்ட்டில் இருக்கேன் தான், அது தெரியும்ல, நானும் ஊஜினோட கண்டிப்பாக சேர்ந்து விளாடுவேன்டா அப்படின்னு அந்த கிழட்டு பையில பார்த்து சொல்லிட்டு இருக்க அந்த பொண்ணு. சரி இந்த சண்டையை யாராச்சும் தடுத்து நிறுத்தினா நல்லாயிருக்கும், இவ்வளோ இன்டென்ஷனாக போயிட்டுருக்கே அப்படின்னு அந்த கிழவர் நினைக்கும் போது நம்ம ஹீரோ பார்த்து அவன் சொல்கிறான், டேய் என்னடா சின்ன பயலை என்னையே நீ அட்டாக் பண்ணிடலன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் சீல்டு உருவாக்குறான் நம்ம ஹீரோ. ஏய் என்னக்கிட்டேருந்து உன்னால் தப்பிக்க முடியும்னு நினச்சிட்டியா, இப்போ பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவனோட அட்டாக்கை பயன்படுத்திக்கிட்டு இருக்கான். அந்த அட்டாக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. அவன் ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். டேய் நம்ம சீல்டு தாங்குமாடா, இவ்வளோ பவர்ஃபுல்லாக அனுப்புகிறானே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோவும் அட்டாக்கை லான்ச் பண்ணிடுறான். அந்த அட்டாக்கை பார்த்துட்டு ஐயையோ மாஸ்டர் நம்மளோட சோலி முடிஞ்சுச்சு, எங்களை முடிஞ்சால் காப்பாற்றுங்க அப்படின்னு அவனோட டீம்மேட்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் கவலைப்படாதீங்கடா, எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திடு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். அந்த அட்டாக்கு அவனை வந்து மோதுறதுக்கு பக்கத்தில் வந்துடுது. அந்த அட்டாக்கை வந்து அடிச்சு அட்டியில் அப்படியே போட்டு தெரிச்சுக்கிட்டு போயிட்டுருக்கு. டக்குன்னு பார்த்தா எங்கேருந்தோ ஒரு ட்ராகன் மாட்டம் வருது. அதுவும் ஒயிட் கலரில் இருக்குது. அந்த ட்ராகன் வந்து நம்ம ஹீரோ பண்ண அட்டாக் அப்படியே அப்படியே நொறுக்க ஆரம்பிக்குது. அப்படியே செத்த நேரத்தில் அந்த இடத்துல இருக்க எனர்ஜி அப்படியே மறைஞ்சு போயிடுது. மேலே பார்த்தா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு வருது. என்னடா ஆச்சு லேய், இவ்வளோ பெரிய அட்டாக் எங்கடா போணுச்சு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பவர்ஃபுல்லான ஆறாவை ரிலீஸ் பண்ணிட்டு ஒரு வயசானவர் வந்து நிற்கிறாரு. அது வேறு யாருமே கிடையாது, நம்ம ஹீரோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணார், அவர் தான் வந்து நிற்கிறாரு. அப்போ அவர் ஹீரோ பார்த்து, ஊஜின் என்ன உன்னோட ஃப்ரெண்ட்ஸோட இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நம்ம ஹீரோவும் ஏய் இவரை நான் முன்ன அங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறான். நம்ம ரெண்டு பேரும் மறுதிருப்பி மீட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஹீரோ யோசிக்கிறான், இவ்வளோ பவர்ஃபுல்லான ஆளா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ரெண்டு வயசானவரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் அப்படியே முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு நம்ம ஆள் அவரோட கையை பயங்கரமாக கொண்டு போயிட்டுருக்காரு. கொண்டு போய்ட்டு அவரோட தோளில் வச்சுட்டு என்னப்பா நண்பா எப்படியே இருக்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ஐயையோ உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுற மாட்டை போயிட்டு அப்படியே பாசத்தை பொங்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோவும் அந்த குரூப்பில் இருக்கவங்களும் என்னடா நடக்குது இங்கே, டேய் சண்டை போடுற மாட்டம் வந்துட்டு என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். நான் தான் உங்கள் ஆர்கே அனிமி லவர். ஓகேவா நண்பர்களே?